Friends, good morning. வாழ்க வளமுடன். வாங்க இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்துடலாமா? புடலங்காய் பொரியல். வாங்க என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். மஞ்சத்தூள், உப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு, சின்ன இது பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், புடலங்காய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு பேன் ஒன்று வச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிக்கிச்சு. கடுகு உளுத்து கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ புடலங்காய் போட்டுக்கலாம். இப்போ வந்து உப்பும் மஞ்சள் தூளும் போட்டுக்கலாம். இப்போ அப்படியே என்ன பண்ணலாம், சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வேக வைக்கலாம். அப்பப்போ ஓப்பன் பண்ணி லைட்டாக கிளறி விட்டுருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். நல்லா அப்பப்போ கிளறி விட்டுக்குங்க காயை. காய் வேகிறதுக்குள்ளே டீ குடிச்சிட்டு வந்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் டீ குடிக்கலாம். தம்பி பாப்பா இப்போ தான் ஏஞ்சாங்க. சரி, அதுக்குள்ளே டீ காய் வேகிறதுக்குள்ளே டீ குடிச்சிடலான்ட்டு வந்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் காய் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் காய் நல்லா ரெடி ஆகிடுச்சு. பாருங்க புடலங்காய் பொரியல், சுட சுட சாப்பாடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வாழ்க வளமுடன்.